கர்ப்பமான பிறகும் உறவுல நீடிக்கிறதுக்கு எந்த தடையும் இல்லை. சில நேரங்களில் டாக்டர்கள் வந்து பண்ண வேண்டாம்னு சொல்லலாம். ஒன்று வந்து கர்ப்பப்பை வாய் கொஞ்சம் திறந்திருக்கலாம், அதனால அபார்ஷன் வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி செக்ஸ்ன்றது ஒரு பல நல்ல விளைவுகளை உண்டு பண்ணும், நல்ல ஹார்மோன்கள் மூளையிலிருந்து சுரக்கும், அது வயிற்றில் வளர்கிற குழந்தைக்கும் நல்லது. தாம்பத்திய உறவு வந்து கர்ப்ப காலத்தில் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதோ. பாலியல் உறவு பெண்ணினுடைய கர்ப்ப காலத்தில் வச்சுக்கலாமா? முழுமையாக வைத்துக் கொள்ளலாம். ஏன் அப்படின்னா பாலியல் உறவுல பெண்ணுக்கு நல்லது, நிறைய நல்ல ஹார்மோன்கள் மூளையிலிருந்து சுரக்கும், வயிற்றுல வர்ற குழந்தைக்கு நல்லது. ஒரு பெண் பதட்டமா பயப்படுறது, வெறுப்பு, கோபம், பல்வேறு எதிர்மறையான உணர்வுகள் இருக்கும்போது அதுவும் குழந்தையை பாதிக்கும். ஆனால் செக்ஸ், கணவன் மனைவி செக்ஸ்ன்றது ஒரு பல நல்ல விளைவுகளை உண்டு பண்ணும், நல்ல ஹார்மோன்கள் மூளையிலிருந்து சுரக்கும், அது வயிற்றுல வளர்ற குழந்தைக்கும் நல்லது, கணவருக்கும் நல்லது. அல்ல திருமணம் முடிந்த தம்பதிகள் கர்ப்பமான பிறகும் உறவுல நீடிக்கிறதுக்கு எந்த தடையும் இல்லை. சில நேரங்களில் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், டாக்டர்கள் வந்து பண்ண வேண்டாம்னு சொல்லலாம். ஒன்று வந்து கர்ப்பப்பை வாய் கொஞ்சம் திறந்திருக்கலாம், அதனால அபார்ஷன் வாய்ப்பு இருக்கு, கிருமி தொற்று வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்லை ஏராளமான பல முறை அபார்ஷன் ஆன அந்த பெண் திரும்ப அபார்ஷன் ஆக வாய்ப்பு இருக்கு, அதனால உறவை தவிர்க்கணும் அப்படின்னு மருத்துவர் அவங்கள பார்த்து எக்ஸாமின் பண்ணிட்டு சொல்லியிருந்தாங்கன்னா அப்போ அவங்க வந்து உறவை தவிர்க்கணும். இயல்பான முறையில் ஒரு கருத்தரிச்சாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா உறவை தவிர்க்கிறது தேவையில்லாதது. பல நேரங்களில் பயத்தினால தவிர்ப்பாங்க. அடுத்து வந்து ஒரு 5-6 மாதங்கள் ஆக ஆக வயிறு பெருசாயிரும். அப்போ உறவுல ஈடுபடுறதுன்றது அவங்களுக்கு சிக்கலாக இருக்கும். வேற பொசிஷன்லேருந்து பண்ணுங்க. நேரடியாக வயிற்று மேலே படுத்து அப்படி உறவுல ஈடுபட முடியாது. உதாரணத்துக்கு பெண் வந்து இந்த மாதிரி டேபிளில் படுத்துக்கலாம், ஆண் நின்று கொண்டு உறவுல ஈடுபடலாம். த டாகி ஸ்டைல்னு மிருகங்கள் பண்ணுற மாதிரி பண்ண முடியும். வயிற்றை அழுத்தாமல் வேற முறைகள்ல இருந்து அவங்க உறவுல ஈடுபட முடியும். அதனால் உறவில் ஈடுபடுவது நல்லது. சில நேரங்களில் இப்போ 40 வாரங்கள் ஆகிடும், பெண்ணுக்கு வந்து பிரசவ வலி வராமல் இருக்கும். அந்த நேரங்களில் கர்ப்பப்பையினுடைய வாய் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். புரோஸ்டாகிளாண்டின் என்ற அந்த இதுக்கு ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். அது பட்ட உடனே கர்ப்பப்பை சுருங்கி விரிந்து பிரசவ வலி ஏற்படும். அந்த நேரங்களில் கணவரோட உறவில் அவங்க ஈடுபட்டாங்கன்னா விந்தில் வந்து புரோஸ்டாகிளாண்டின் ரொம்ப அதிகமாக இருக்கும். அவர் விந்து வெளியேற்றின உடனே அந்த கர்ப்பப்பை வாயில் அது பட்ட உடனே பெண்ணுக்கு ஒரு சுகப்பிரசவம் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் தாம்பத்திய உறவு வந்து கர்ப்ப காலத்தில் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதோ செய்கிறதோ தவறு. உங்கள் மருத்துவர்கள் சில காரணங்களால் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக மருத்துவருடைய பரிந்துரையை ஃபாலோ பண்ணணும். அப்படி இல்லாத பட்சத்தில் ரெகுலராக தாம்பத்திய உறவில் ஈடுபடுறது பிரசவ காலத்தில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் வயிற்றில் வளர்கிற குழந்தைக்கும் மிக மிக நன்மை பயக்கும். நன்றி.